இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தோம் ஜூன் மூன்று தான் அவருடைய பிறந்த நாள் என்றாலும் கூட அவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்தநாள் ஜூன் மூன்று என்பதால் தன்னுடைய பிறந்த நாளை ஒரு நாள் முன்கூட்டியே கொண்டாடுவதை தொடக்கத்திலிருந்தே கடைபிடித்து வருகிறார் அந்த வகையில் இன்றைக்கு அவரை நேரிலே சந்தித்து எமது கட்சியின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தோம் அவர் நோய் நொடிகள் இன்றி நூறாண்டுகளுக்கு மேல் வாழ வேண்டும் இன்னும் அரிய பல சாதனைகளை படைக்க வேண்டும் உலகளாவிய அளவில் தமிழர்களின் பெருமையை போற்ற வேண்டும் இந்த காலகட்டத்திலும் அவர் பெரிதாக பேசப்படுகிற ஒரு படைப்பாளராக இருக்கிறார் என்னாலும் பேசப்படக்கூடியவராக இருக்கிறார் இனியும் தொடர்ந்து பேசப்படக்கூடிய ஒரு ஆளுமையாக விளங்குகிறார் தமிழ்நாடு அரசு வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அவருடைய சிம்பனி படைப்புக்காக பாராட்டு விழாவை நடத்துகிறது அந்த விழா வெற்றிகரமாக அமைய எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமின்றி உலகளாவிய அளவில் அனைத்து தரப்பு மக்களும் அவருடைய படைப்புத் திறனை போற்றி உச்சி மோந்தி மோந்து பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வரிசையில் நாங்களும் எங்களை கொண்டு அவரை வாழ்த்துகிறோம் அதில் பெருமை பெறுகிறோம் எதிர்பார்த்த வகையிலே இந்த தீர்ப்பு அமைந்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது இது போன்ற பாலியல் குற்ற வழக்குகளில் அளிக்கப்படுகிற தீர்ப்பு பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக அமைகிறது அண்மையிலே பொள்ளாச்சி பாலியல் கூட்டு வன்புணர்வு வழக்கில் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பும் இப்போது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் குற்றச் தீர்ப்பும் நீதிமன்றத்தின் மீதான நம்பகத்தன்மையை பெருக்கி இருக்கிறது மேலும் உறுதிப்படுத்தி இருக்கிறது அந்த வகையிலே நான் இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன் பாராட்டுகிறேன்